இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 3/9/2024 ஆவணி 18 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 2:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் பாசம், கடகம் உயர்வு, சிம்மம் விவேகம், கன்னி அனுகூலம், துலாம் தோல்வி, விருச்சிகம் ஆதரவு, தனுஷு சிரமம், மகரம் அதிர்ச்சி, கும்பம் மேன்மை, மீனம் புகழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.